News hour Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அரசியல் களத்துக்கும் விஜய் டிவிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுல என்னடா அது திடீர்னு விஜய் டிவியை பத்தி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கு நேத்திருந்து தோணி இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தான் பேச போறோம். ஆஹ் ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, மும்மொழி கொள்கைக்கு ஆஹ் மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் இந்த தலைப்புல நடந்த விவாதத்தை வரும் ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம் அப்படின்னு கடந்த வாரம் வந்து விஜய் டிவினுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல எல்லாம் வந்து போஸ்டர் தான் வெளியிட்டிருந்தாங்க. ப்ரமோ வெளியாகல. ஆஹ் ஏன் ப்ரமோ வெளியிடல அப்படிங்கிறதும் நம்ம ஒரு கேள்வியா முன் வச்சிருக்கோம். ஆஹ் இந்த நிலையில நேத்தைக்கு ஆர்வமாக காத்திருந்த அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசினவங்களுக்கும் நீயா நானா தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கும் இந்த போஸ்டரை பார்த்துட்டு நீயா நானா பாக்குறதுக்காக விஜய் டிவி ஆன் பண்ணவங்களுக்கும் ஒரு ஏமாற்றமா தான் இருந்திருக்கு. என்ன ஆச்சு நீயா நானாக்கு, ஏன் இந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு திடீர்னு சமையல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணாங்க, என்ன நடந்தது? இது ஒருவேளை அரசியல் அழுத்தம் இருக்குமோ, இல்ல வேற எதுவும் காரணம் இருக்குமா, இல்ல லேட்டரா வந்து பிறகு வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த ஷோ இனி டெலிகாஸ்ட் பண்ணப்பட மாட்டாது, மேலிடம் அழுத்தம் கொடுத்ததால இந்த ஷோ வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது, டெலிகாஸ்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இது தொடர்பாக தான் பேச போறோம். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதல்ல இந்த விஜய் டிவி அப்படின்னா என்டர்டைன்மெண்ட்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க இப்ப வரைக்கும். ஆஹ் முன்னாடி இருந்த வரவேற்பு ஆரவாரம் இப்ப விஜய் டிவிக்கு இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனாலும் என்டர்டைன்மெண்ட்ல நம்பர் ஒன்ல அவங்க தான் இருக்காங்க. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. முதல்ல விஜய் டிவி வந்து ஒரு செய்தி சேனலா தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அதற்கு பிறகு வந்து ஆஹ் அது விஜய் டிவியை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனலா வந்து அவங்க கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் சேனலா வந்து அவங்க மாத்திட்டாங்க. என்டர்டைன்மெண்ட் சேனலா வந்து அது நல்ல ஹிட் அடிக்கவும் தொடர்ந்து என்டர்டைன் ஒரு வெற்றிகரமான என்டர்டைன்மெண்ட் சேனலா வந்து அது போயிட்டு இருக்கு. விஜய் டிவியை அடிச்சுக்கவே முடியாது. எதுல அப்படின்னா வித்தியாச வித்தியாசமான ஷோக்களை அவங்க வந்து தயாரிப்பாங்க. முதல் முறையா வந்து தமிழ் சேனல்ல முதல்ல அதுல வந்துரும், அதற்கு பிறகு காப்பி அடிச்சு இன்னும் சில சேனல்கள் வந்து கொண்டு வருவாங்க. பட் அவங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்காது. நம்பர் ஒன் விஜய் டிவிக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி புதுசு புதுசா ஆஹ் நிகழ்ச்சிகளை தயாரிப்பாங்க. அந்த வகையில நீயா நானா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியும் வந்து அவங்க தயாரிச்சாங்க. ஆஹ் அந்த நிகழ்ச்சியும் வந்து தயாரிச்ச போ அதாவது வெளிவந்த புதுல ரொம்ப வரவேற்பு, ரொம்ப ஆரவாரம், ரொம்ப கொண்டாட்டம் இருந்துச்சு. ஆனா இப்ப அதெல்லாம் இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா தொடர்ந்து நீயா நானாக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆஹ் முன்னாடி இந்த வரவேற்பு இருக்கா அப்படின்னா இல்ல. அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து யூடியூப் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு, சோசியல் மீடியா ரொம்ப அதிகரிச்சிருச்சு, இங்கே பல விவாதங்கள் நடக்குது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு செய்தி போடுறாங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்லயே பல விவாதங்கள் நடந்து முடிஞ்சிருது அங்கேயே. அதுக்கப்புறம் தான் அது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல விவாதங்களாகவே வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு தற்போதைய சூழ்நிலை. சரி, விஜய் டிவியில இந்த நீயா நானா. ஆஹ் சில நேரங்கள்ல நம்பகத்தன்மை வந்து அந்த விவாத நெறியாளர்னால அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நெறியாளரால என்ன பண்ண முடியும்? ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது தலைமை என்ன சொல்லுதோ அதற்கு கட்டுப்பட்டு தான் வேலை செய்ய முடியும். அது வந்து ஆங்கரா இருந்தாலும் சரி, கேமராமேனா இருந்தாலும் சரி, ரிப்போர்ட்டரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உண்மையை சொல்லிதான் ஆகணும். அப்படி சொல்ல முடியல, தலைமைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலும் இருக்கு. அதை மீறி ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்குது, அதுல வந்து உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னா வெளியில வந்து வேலையை வந்து தியாகம் பண்ணிட்டு வெளியில வந்து சொன்ன ரிப்போர்ட்டர்ஸும் இருக்காங்க, கேமராமேன்ஸும் இருக்காங்க, நெறியாளர்ஸும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து உச்சகட்டம் அப்படிங்கும்போது லாஸ்ட் ஸ்டெப் அதுதான் அப்படிங்கறத அதை பண்ணியிருக்காங்க பலர். அது இல்லைன்னா நம்ம சொல்லிட முடியாது. ஆனா சரி, இந்த நிகழ்ச்சி நீயா நானா நிகழ்ச்சி என்ன நடக்குது அப்படிங்கிறத யாரா இருந்தாலும் செக்யூரிட்டியில இருந்து சிஎம்டி வரைக்கும் சிஇஓ வரைக்கும் தலைமைக்கு ஓனருக்கு கட்டுப்பட்டு தான் வந்து வேலை செய்யணும். இதெல்லாம் வந்து விதிக்கப்பட்டது, இதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. அது போக நம்மளுடைய கொண்ட கொள்கைக்கு உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலையை தியாகம் பண்ணவங்களும் இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கோம். சரி, அதுக்கு அடுத்ததா அந்த நிகழ்ச்சி ஆஹ் மும்மொழி கொள்கை. இது வந்து தமிழ்நாட்டுல இப்ப மிக பெரும் பேசுபொருளா போயிட்டு இருக்கு. நீயா நானா அப்படிங்கிற ஷோ வந்து மெர்க்குரி என்டர்டைன்மெண்ட்ஸ் நெட்வொர்க்ஸ் வந்து அவங்க பண்றாங்க. ஆண்டனி அவர் தான் பண் பண்றாரு. கோபிநாத் வந்து ஆங்கர் நெறியாளர், அவரும் பண்றாரு. அவரும் வந்து சில டாபிக்லாம் சஜஸ்ட் பண்றது உண்டு. சில விஷயங்கள்லாம் இப்படி போலாமே இப்படி போலாமேன்னு சஜஸ்ட் பண்றதெல்லாம் உண்டு அப்படிங்கறத அவரே சில பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. இந்த ஷோ மூலியமா ரொம்ப பிரபலமான ஒரு நபர் தான் கோபிநாத். சரி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க மும்மொழி கொள்கை. அவங்க வந்து இது வந்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்க பண்ணல. ஜென்ரலாவே தமிழ்நாட்டுல என்ன டாபிக் வந்து ஹாட் டாபிக் இருக்கோ, என்ன டாபிக் பேசினா பிடிக்குமோ, நம்ம நம்ம வீடுகள்ல நம்ம ஒரு டீ கடையில என்ன டாபிக் பேசப்படுதோ, மக்கள் இப்போ என்ன இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்காங்களோ அந்த டாபிக் எடுத்து இந்த நீயா நானா ஷோல பேசுறதா வழக்கம். அது வந்து ட்ரெண்டிங்ல போய் போயிட்டு இருக்கும். அதுல வந்து அந்த வகையில மும்மொழி கொள்கை இப்ப தமிழ்நாட்டுல மிக பெரும் பேசுபொருளாக இருக்கு. அரசியல் தொடர்பானதாக இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது நான் நீங்க உட்பட பெற்றோர்களாகிய எல்லாருக்குமே வந்து இந்த மும்மொழி கொள்கை அவசியமா தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனால அதை பத்தி எடுத்தா நல்லா போகும் அப்படிங்கிறதுல அந்த நிறுவனமும் கோபிநாத் அவர்களும் ஆண்டனி எல்லாருமே உட்கார்ந்து பேசிதான் அந்த டாபிக்கை எடுத்திருக்காங்க. இதனுடைய ஷூட் வந்து மார்ச் மூன்றாம் தேதியே வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது அந்த ஷூட் வந்து எப்பயுமே ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி பிறகு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. வர்ற சண்டே இல்ல ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் பொறுத்து வேற ஏதாவது ஷோ முக்கியமா வச்சிருந்தாங்கன்னா வெயிட் பண்ணி அடுத்த வாரம் அந்த மாதிரி எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வகையில இந்த சண்டே தான், அதாவது நேற்று தான் வந்து இந்த மும்மொழி கொள்கை தொடர்பான ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்றதா இருந்துச்சு. ஆனா பண்ணப்படலை. ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
பார்க்க போனா இது வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமையே டெலிகாஸ்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க சொல்றாங்க. சரி, இந்த நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் பண்ணப்படல, பண்ணப்பட மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத இப்பதான் அவங்களுக்கு நேற்று தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த நிகழ்ச்சி தொடர்பான நபர்கள் கிட்ட இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க தொடர்பு பேசியிருக்காங்க. பேசின வகையில அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த நிகழ்ச்சி வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே அபிஷியலான அறிக்கையா வரல. பட் இது வந்து கலந்துகிட்டவங்களும் அங்க எடுத்த ஷூட் பண்ண அந்த நிறுவனத்துல பணியாற்றவங்களுக்குமான நடந்த ஒரு உரையாடல் தான் அது. ஓகே, இதுல வந்து சரி ஏன் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படலை அப்படிங்கிறதுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்கு. அந்த நிகழ்ச்சியில மும்மொழி கொள்கை ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு இரண்டு தரப்பு பேசியிருக்காங்க இல்லையா? ஆதரவாளர்கள் தரப்புல இருந்து இது வந்து ஒரு அரசியலான டாபிக் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல் தொடர்பாளர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. இரு ஆளும் கட்சியான மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தொடர்பாகவும் நபர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க, மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக தொடர்பான ஆட்களும் இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. அது போக சமூக செயற்பாட்டாளர்கள், கல்வியாளர்கள், சாதாரண பொதுமக்கள் அப்படின்னு பல்வேறு தரப்புப்பட்ட நபர்கள் கலந்துகிட்ட ஒரு விவாத நிகழ்ச்சி தான் அது. மும்மொழி கொள்கை ஆதரி ஆதரிப்பு அப்படின்னு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்னு ஏதோ ஒரு பக்கம் ஸ்டாண்ட் பண்ண நிகழ்ச்சி கிடையாது. இது மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தொடர்பான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா ஸ்ட்ராங்கா வந்து அவங்க அழுத்தம் கொடுப்பதற்கு ஒரு ஒரு ரீசன் இருக்கிறத நம்ம உணரலாம். ஆனா ஆதரவு எதிர்ப்பு இரு தரப்புமே இருக்கு. அப்ப இதை சுமூகமா டெலிகாஸ்ட் ஆக ஒளிபரப்பு செய்ய விட்டிருந்தாவே வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். ஆனா இதை வந்து தடை பண்ணி இன்னுமே பெரிய ரீச் கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, Neeya naana தொடங்கியப்போ இருந்த வரவேற்பு இப்ப இல்ல. முன்னாடி பார்த்துட்டு இருந்த ஆவரேஜ் பர்சன்டேஜ் நபர்கள் ஆடியன்ஸ் இன்னும் இருக்காங்களா அந்த ஷோக்கு ஷோக்கு அப்படின்னா பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது சாதாரணமா டெலிகாஸ்ட் ஆயிருந்தா கூட அந்த அளவுக்கு இது ரீச் ஆயிருக்காது. ஆனா டெலிகாஸ்ட் ஆகாமலே தடை பண்ணிட்டாங்க, பாஜக அழுத்தம் கொடுத்திருக்கிறது. ஒரு அப்ப ஜனநாயகம் பேச்சு சுதந்திரம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி இது அரசியல் ரீதியா நேற்றுல இருந்து இது பேசப்படும் பொருளா ஆகியிருக்கு. சரி, இந்த விஷயத்துக்குள்ள போயிடலாம். திமுக தொடர்பா ஒரு நபர் வந்து இதுல கலந்துகிட்டு இருந்திருக்காரு. அவர் ஒரு ஊடகத்துல பேசின ஆடியோவும் வெளியாகி இருந்தது. திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் ஆஹ் அவர் பேர் வந்து சேலம் தரணிதரன், அவர் வந்து கலந்துகிட்டு இருக்காரு. பிஜ பாஜக சார்பா ஆனந்த் ஐயாசாமி அப்படிங்கிற நபரும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தரப்புலதான் வலுவான ஆதாரங்களோட ஆஹ் வாதங்களை வச்சிருந்திருக்காங்க. மும்மொழி கொள்கை ஆதரவு அப்படிங்கிற தரப்புல இருந்து அவங்களுக்கு வலுவான ஆதாரங்களே கிடைக்கல, ஆதாரங்களோட பேச முடியல, ரொம்ப திணறினாங்க அப்படிங்கறதான் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க சொல்லியிருக்காங்க.
ஆஹ் அதனாலேயே இந்த ஆனந்த் ஐயாசாமி, இந்த சேலம் தரணிதரன் வைக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, ஆனந்த் ஐயாசாமினால பேசவே முடியல. ஒரு கட்டத்துல வந்து அவர் வந்து பேசுவதற்கு எதுவுமே இல்லாம எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியினுடைய பாதியிலேயே கிளம்பி போயிட்டாரு. அவர் நேரா போய் என்னுடைய யூகம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அண்ணாமலை அவர்களை பார்த்து கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி வந்து டெலிகாஸ்ட் ஆகக்கூடாது, ஆனா கண்டிப்பா மக்களுக்கு வந்து இது போய் ரீச் ஆயிடும், ஆஹ் மும்மொழி கொள்கை தேவையற்றது அப்படிங்கறது மக்கள் புரிஞ்சுப்பாங்க, அதனால இதை தடை பண்ணுங்கிற அழுத்தத்தை விஷயத்த ரெக்வஸ்டா அவர் வச்சிருப்பாரு. நடந்தது என்ன அப்படிங்கறத அங்க அவர் வந்து விவரிச்சிருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து அவரோட பவரை யூஸ் பண்ணி எல் முருகன் தான் வந்து இப்போ வந்து தகவல் தொடர்புத்துறை மற்றும் ஒலிபரப்புத்துறையினுடைய இணை அமைச்சரா இருக்காரு. அதனால ஈஸியா வந்து அவங்க இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணிட்டாங்க. இது பாஜகவுடைய அழுத்தத்தாலதான் நடந்திருக்குங்கிறது என்னுடைய யூகமா இருக்கு. அவருடைய பிஹேவியர்ஸ் ரியாக்ஷன்ஸ் அங்க அதுதான் இருந்துச்சு. அவருடைய செயல்பாடுகள் அங்க அவருடைய ஒரு ஆதங்கத்தை பேச முடியலையேங்கிற ஆதத்தை ஆதங்கத்தை அங்க வெளிப்படுத்தியிருந்தாரு. அவருக்கு பாயிண்ட்ஸே கிடைக்கல. உண்மை அதுதான். நாங்க வந்து எங்களுடைய நிலைப்பாடை போய் பேசல, உண்மை என்னவோ நாங்க அதை பேசணும், அதுக்கு அவங்க கிட்ட பதில் இல்லை அப்படிங்கறதான் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. சரி, இதுதான் ரீசனா அப்படின்னா இன்னொரு ரீசனும் இருக்கு. ஆஹ் அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் சே ஆனந்த் ஐயாசாமி அண்ணாமலை அவர்கள் கிட்ட போய் சொல்லி, அண்ணாமலை அவர்கள் எல்முருகன்கிட்ட போய் சொல்லிதான் இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஒரே ஒரு போன் கால் டைரக்டா அடிச்சிடலாம். யாருக்கு அப்படின்னா அம்பானி அவர்களுக்கு. ஏன் அப்படின்னா விஜய் டிவியை ஹாட் ஸ்டார் ஹாட் ஸ்டாரை வந்து ஜியோ நிறுவனம் வாங்கிடுச்சு. நீங்க உங்களுடைய லோகோலயே பாத்தீங்கன்னா தெரியும், ஜியோ ஹாட் ஸ்டார்னு வந்து பத்து நாட்களுக்கு மேல ஆகுது. சோ வந்து இப்ப அம்பானியினுடைய சேனல் தான் Vijay tv. அப்படி இருக்கும்போது எந்த நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணணும் பண்ண வேணாங்கிறது அவங்க கையில இருக்கு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அங்க சுதந்திரத்தையோ ஜனநாயகத்தையோ இனிமேல விஜய் டிவில பார்க்கவே முடியாது. அப்படிங்கும்போது நம்மளால அந்த ப்ரோக்ராம்ல கலந்துகிட்டவங்களால ஆதங்கத்தை மட்டும்தான் வந்து வெளிப்படுத்த முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கறதான் உண்மை நிலவரமா இருக்கு. கண்டிப்பா இதே தலைப்பை எடுத்து விவாதம் நடத்தக்கூடிய மற்ற சேனல்ஸ்ல சாதாரண அடிப்படை பொதுமக்கள்ல இருந்து பேரண்ட்ஸ்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விவாதத்தை நடத்தணும் அப்படிங்கறதான் நம்ம எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்திருந்த ஒரு பத்திரிகையாளர் ஒருவர் ஜெயிலானி அப்படிங்கிற நபர், அவருமே ஃபேஸ்புக் பக்கத்துல அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அவர் வந்து நீங்க முடக்க மட்டும்தான் செய்வீங்க, உங்ககிட்ட வந்து ஆதாரமோ அடிப்படை உண்மையோ இல்லாத பட்சத்துல நீ முட முடக்கத்தையும் தடையும் மட்டும் தானே பண்ணுவீங்க, வேற என்ன பண்ண முடியும் உங்களால அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தாரு. ஆக மொத்தத்துல இதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு அந்த நிகழ்ச்சி வந்து அழுத்தத்தாலதான் வந்து தடை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு. மிரட்டப்பட்ட நிறைய ஊடகங்கள்ல யூடியூப் சேனல்ஸ்ல பார்க்க முடியுது, மிரட்டப்பட்ட Vijay tv, அடிபணிந்த கோபிநாத், எங்க கோபிநாத்தை எல்லாம் வந்து தொற்ற முடியுமா, ஆஹ் சீவிட முடியுமா அப்படின்னு. எப்பா நீங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான வீடியோ எல்லாம் போட்டு கோபிநாத் அவர்களை கொண்டு சிக்கல்ல மாட்டி விடாதீங்க. அதாவது ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறோம் அப்படிங்கும்போது முடிவெடுக்க வேண்டிய உரிமை ஆஹ் அப்படிங்கிறது வந்து நிறுவனத்துடைய தலைமை கிட்ட தான் இருக்கு. கோபிநாத் அவர்கள் கிட்டயோ ஆண்டனி அவர்கள் கிட்டயோ இல்ல. அந்த மெர்குரி நெட்வொர்க்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் மூலியமா ஆண்டனி அவர்கள் தயாரிச்சு கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த ஆண்டனி அவர்கள் தயாரிச்சு கொடுத்த அந்த அவங்களுக்கான அந்த செலவை அந்த Jio hotstar நிறுவனம் கொடுத்துரும். மற்றபடி டெலிகாஸ்ட் பண்றதும் பண்ணாததும் என்னோட விருப்பம், அதை நீங்க கேட்க கூடாது. இஷ்டம் இருந்தா மறுபடியும் நிகழ்ச்சிகளை தயாரிங்க, இல்லையா உங்க வேலையை பார்த்துட்டு அக்ரிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் வந்து அந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய ஒரு நடவடிக்கையா இருக்கும். அதனால இப்போ ஆண்டனி அவர்களோ இல்ல கோபிநாத் அவர்களோ என்னுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிடணும். ஆஹ் கோபிநாத் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பல மேடைகள்ல அவர் வந்து பேசியிருக்காரு, கல்வி தொடர்பா அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, தமிழ்நாட்டுல கல்வி தரம் எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவர் விலாவரியா பேசியிருக்காரு, பல நிகழ்ச்சிகள்ல அவர் பேசியிருக்காரு. இதன் மூலியமாவே கோபிநாத் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதுக்கு மேல அவர்கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்த்த முடியும்? இதுக்கு மேல அவர் வந்து வேலையை தொடராரா தொடர்கிறாரா இல்ல நிப்பாட்டிக்கிறாரா, அவருக்கு என்ன மாதிரி அழுத்தம் கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் அவரா வெளியில வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். யூகங்களின் அடிப்படையில எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது. யூடியூபா இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு நெறிமுறை இருக்கு இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும். சரி, நம்ம மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் வேற தகவல் தொடர்புத்துறை மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சரா இருக்காரு. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க ரொம்ப எதிர்ப்பா போட்டீங்கன்னா பல தடைகள் வந்துரும் உங்க சேனலுக்கும் அப்படிங்கறதெல்லாம். ஆஹ் அதோட இந்த நேரத்துல விகடன் தொடர்பான ஒரு செய்தியும் நம்ம பேசணும். இதே மாதிரிதான் விகடன் வந்து முடக்கப்பட்டது. ஆஹ் ஏன் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்களின் கையில கைவிலங்கு போட்டபடி ஒரு அட்டைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்கள் முன்னிலையில கைவிலங்கு போட்டபடி ஒரு கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அட்டைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. அந்த விகடனுக்கு அந்த நேரத்துல தடை விதிக்கப்பட்டது. அந்த தடை விதிக்கப்பட்ட பிறகுதான் உலகம் முழுவதும் அந்த அட்டைப்படமும் ரீச் ஆனது சோசியல் மீடியா வழியா. சோ அதனால ஜனநாயகத்தையோ கருத்துரிமையோ ஒரு தடையால அழித்திட முடியாத, அடக்கிட முடியாது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதை மீறியும் பாஜக இது மாதிரியான ஆஹ் பல்வேறு அழுத்தங்கள் தடைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இது மக்கள் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமை. இது மக்களிடத்துல போய் சேரும்போது என்ன சாதாரணமா ஒரு நிகழ்ச்சி கூட இவங்க வந்து அனுமதி மறுக்கிறாங்களே, அப்ப இவங்க மேலதான் தப்பு இருக்கு, அப்ப மும்மொழி கொள்கை வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு மக்கள் வருவாங்க. இன்னும் இன்னும் மும்மொழி கொள்கை தேவையா, தேசிய கல்விக் கொள்கை தேவையா? தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாம் வகுப்பு பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்பு பொது தேர்வு, எட்டாம் வகுப்பு பொது தேர்வுன்னு வரும்போது மாணவர்களுடைய கல்வி என்ன ஆகும்? மூன்றாம் வகுப்பு பொது தேர்வுல நீ வந்து தோல்வி அடைஞ்சிட்டா, ஐந்தாம் வகுப்புல தோல்வி அடைஞ்சிட்டா நீ குலக்கல்வியை கத்துக்கோ, அதையும் நாங்களே சொல்லித்தரோம், அதுக்கும் நாங்களே வந்து சர்டிபிகேட் கொடுக்குறோம், அதுக்கும் நாங்களே வந்து நிதி உதவி தரோம், நீ வந்து படிக்க வேணாம், மூணாம் வகுப்புல ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னா நீ படிக்க வேணாம், நீ உன் அப்பா என்ன தொழிலை பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதை நீ பண்ணு, போதும் உன் கல்வி அப்படின்னு இந்தியா வந்து இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி கல்வியில இந்தியாவும் நம்ம சொல்லிட முடியாத வட மாநிலங்களோட நிலை என்ன நமக்கு தெரியும், தமிழ்நாடு கல்வியில எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரியும். அப்ப நீ படிக்க வேணாம், மூணாம் வகுப்பு அந்த ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புல பொது தேர்வு வச்சு உன்னை அங்கேயே வந்து ஆஃப் பண்றோம், அங்கேயே உன்னை முடக்கி நாங்க வந்து குலக்கல்விக்கு உன் அப்பா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரோ அந்த வேலையை நீ பண்ணு, நீ படிக்க வேணாம், கல்வியில நீ உயர வேணாம், நீ கல்வியில உயர்ந்து எங்களை பார்த்து கேள்வி கேட்கறல, நாங்க தான் திரும்ப திரும்ப ஆட்சி பண்ணணும், எங்களை யாரும் கேள்வி கேட்க கூடாது, அதற்கான மூளை வளர்ச்சி உனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற தடையை தான் இவங்க அந்த அதை நோக்கி தான் இவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அதை நோக்கி கேள்வி கேட்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த மியூட் தான் கிடைக்குது, தடை தான் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பேசணும். சரி, ஆனந்த் ஐயாசாமி அப்படின்னு நம்ம பேசுனது இல்லையா பாஜக சார்பாக, யார் அந்த ஆனந்த் ஐயாசாமி? நம்ம விவாதங்கள் எல்லாம் பார்த்தது இல்லையே, ஸ்போக் பர்சனாவோ இல்ல வேற எதுவும் பது பொறுப்புலையே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. வேறு யாரும் இல்ல, பாஜக ஆதரவாளரான ஜோகோ அப்படிங்கிற ஒரு ஐடி கம்பெனியினுடைய தலைவர் ஆஹ் ஸ்ரீதர் வேம்பு அவருடைய ஒரு ரைட் ஹேண்ட் தான் வந்து ஆனந்த் ஐயாசாமி. அவருடைய ஆதரவால பாஜகவுல இவர் களமாடி கொண்டிருக்கிறார். பாஜக மாநில தலைவராகவும் இவர் வருவார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டது. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சரி, என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரி, இந்த விவாதத்துல அங்க வைக்கப்பட்ட ஒரு பாயிண்டா நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க, பகிர்ந்திருந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ஒரு நபர், தமிழ்நாட்டுல ஒரே கேள்வி அதுதான், நீங்க வந்து Hindi மூன்றாவது மொழி கட்டாய மொழி கிடையாது அப்படின்னா விருப்ப அதை ஒவ்வொரு மாணவரும் விருப்பப்படக்கூடிய லாங்குவேஜை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னா, வகுப்புல முப்பது மாணவர் இருக்காங்க அப்படின்னா முப்பது மாணவருக்கு பிடிச்சமான மூன்றாவது லாங்குவேஜ் பிரெஞ்சோ ஜப்பானோ இல்ல என்ன லாங்குவேஜ் மலையாளமோ என்ன லாங்குவேஜ் முப்பது டீச்சர்ஸ் போட முடியுமா? சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் அடுத்து முப்பது டீச்சர்ஸ் போட முடியுமா? அதற்கான நிதியை நீங்க ஒதுக்கி இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது பாஜக தரப்புல இருந்து. மா பாஜக மாநில தலைவரும் சரி மத்திய அமைச்சரும் சரி பதிலே சொல்வதில்லை. ஒரே கேள்வி, தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்கு. இதுல Hindi டீச்சர்ஸ் நூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க, சமஸ்கிருத டீச்சர்ஸ் ஐம்பத்தி மூணு பேர் இருக்காங்க, தமிழ் டீச்சர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? இல்ல மலையாளம், தெலுங்கு, கன்னடா, பிரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு இந்த லாங்குவேஜஸ்க்கு எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க? எத்தனை டீச்சர்ஸ நியமிக்க நீங்க நிதி ஒதுக்கி இருக்கீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொன்னாவே முடிஞ்சிருமே இந்த பிரச்சனை. எதற்குமே பதில் கிடையாது. தடை, முடக்கம், இதுதான் அவங்க தரப்புல இருந்து வர பதில். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் திணிப்பதுதான் அவங்களுடைய வேலை அப்படின்னு. சரி, ஒரு ஜென்ரலா ஒரே ஒரு விஷயம் தான், ஒவ்வொரு லாங்குவேஜா சமஸ்கிருதம் Hindi அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தா அறிவியலை என்னைக்கு படிக்கிறது, அறிவை என்னைக்கு என்னைக்கு வளர்த்துக்கிறது, பாடத்தை என்னைக்கு மனப்பாடம் பண்ணுவது, என்னைக்கு புரிந்து படிப்பது, அதற்கான நேரம் எங்கிருந்து இருக்கும்? இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இது தேவையற்றது அப்படிங்கிற விவாதத்துல நம்மளும் நம்மளுடைய ஆதரவும் அங்கதான் இருக்கு. மும்மொழி கொள்கை தேவையற்றது அப்படிங்கிறது. விருப்பப்பட்டவங்க விருப்பப்படும் நேரத்துல படிச்சுக்கலாம். எல்கேஜில இருந்தே Hindi படிக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. தேவைப்படும் போது தேவைப்படும் லாங்குவேஜை ஈஸியா நம்ம கத்துக்கலாம். முப்பது நாள் போதும் நமக்கு படிக்கிறதுக்கு அப்படிங்கிறதோட மீண்டும் இன்னொரு செய்தியோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.